ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சாப்பாட்டில் அதுவும் குறிப்பாக இந்த வெஜிடேரியன் பிரியர்களுக்கு ஹோட்டல் போனால் மெயினாக அவங்க ஆர்டர் பண்ணுற ஒரு டிஷ் வந்து பன்னீர் டிஷ்ஷாக இருக்கும். panneer butter masala, பன்னீர் டிக்கான்னு சொல்லிட்டு பன்னீரில் வெரைட்டியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஏன்னா வெஜிடேரியன் அவங்களுக்கு அந்த சைட் டிஷ் ஆகட்டும் கிரேவி ஆகட்டும் அவைலபிலிட்டி ரொம்ப கம்மி தான் இல்லைங்களா? அந்த பன்னீர், காளான், ஸ்வீட் கார்ன் சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குல்ல. சரி, ரைட், ஓகே. இப்போ எதுக்குடா சமையலை பற்றி பேசுகிற, சாப்பாட்டை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் மெயின் செக்கே இருக்குது, ஆப்பே இருக்குது. அப்படி எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த பன்னீர்ல பயங்கரமான கலப்படங்கள் சமீப காலங்களாக வந்து போயிட்டு இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிளாவே வந்துட்டு இந்தியாவில் நிறையா ஸ்டேட்ஸில், நான் வந்து இந்தியாவை பற்றி பேசுகிறேன், தமிழ்நாட்டை பற்றி பேசல. ஸோ இந்தியாவில் நிறையா ஸ்டேட்ஸில் இந்த ஃபேக் பன்னீர் அல்லது சாப்பிட்றதுக்கே உகந்தது இல்லாத பன்னீர் நிறையா வந்துட்டு புழக்கத்தில் வந்திருக்கு. ஸோ இனிமேல் பன்னீர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி யோசிச்சு சாப்பிடுங்க. எதாண்டா சாப்பிட்றது, வாட்டர் மெலன்ல கலப்படம்னு கேட்குறீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ ஃபுல் ஆன் இந்த டாபிக் தான், பன்னீர், இந்த ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற பன்னீரோடைய அடல்ட்ரேஷனை பற்றி. ஸோ தெரிஞ்சுக்கலாமா? ஸோ ரீசெண்டாக நான் படித்தேன் ஒரு சின்ன ஸ்டார்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, பன்னீர் தான் ரீசெண்ட் டைம்ஸ்லேயே the most adulterated ஃபுட்டுன்னு சொல்லுது. ஸோ நினைக்கும் போதே பகீர்னு இருந்தது. ஏன்னா நான்லாம் வந்து பயங்கரமான ஒரு பன்னீர் வெறியன்னே சொல்லலாம். பன்னீர் பட்டர் மசாலாலாம் அவ்வளோ பிடிக்கும். எப்படியும் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் பன்னீர் எடுத்து சமைச்சு வர சாப்பிடுவோம். ஸோ அடடா சாப்பிட்டதெல்லாம் பன்னீரா இல்லை வேற என்னவோன்னு தெரியல. பட் எனிவேஸ் நல்ல quality of brand of paneer வாங்கி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பட் எனிவேஸ் என்ன பிரச்சனைன்றதை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ முதல்ல நொய்டா அப்படின்ற இடத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட 122 பன்னீர் சாம்பிள்ஸை வந்து டெஸ்ட் பண்றாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணும்போது அதுல 83% ஆஃப் பன்னீர் வந்து குவாலிட்டி செக்ல ரொம்ப கம்மியா இருக்குது. அதாவது ஒரு பேசிக் கிரைட்டீரியா வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கும் ரொம்ப கம்மியா இருக்குது 83%. அதுல 40% ஆஃப் பன்னீர் வந்துட்டு சாப்பிட்றதுக்கே உகந்தது அல்ல, இது சாப்பிடவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்ற ரேஞ்சில் இருக்குது. இது வந்து அங்கேயா. அடுத்து நம்ம வந்து இந்த பக்கம் போவோம், கர்நாடகா பக்கம் போவோம். அங்க கிட்டத்தட்ட 163 டிஃப்ரெண்ட் பன்னீர் சாம்பிள்ஸை டெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அதுல வெறும் நாலு பன்னீர் சாம்பிள் மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு உகந்தது. மற்ற எல்லாமே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு உகந்தது அல்ல. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். லக்னோல கிட்டத்தட்ட இதே மாதிரி சில பல சாம்பிள்ஸ் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல 50% ஆஃப் பன்னீர் அந்த சாம்பிள்ஸ் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு உகந்தது அல்ல.
ஸோ எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 100%னா அதுல 50% பன்னீர் வந்துட்டு கெடுதல். It's not good for health. Paneer கெடுதல் இல்லை, பன்னீர் மாதிரி இவங்க தயாரிக்கிற வேற சில ஒரு பன்னீருக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லலாம். சரி, ஓகே, இவ்வளோலாம் சொல்றியடா, இப்போ போயிட்டு இருக்கு, எப்படி ஏன் இதை வந்து பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மெயினா அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தான். பன்னீர்ன்றது பால்ல இருந்து வருதுன்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த பால் உற்பத்தி பண்ணி பன்னீரை வந்துட்டு அதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட், அதாவது மேக் பண்ணி அதை வந்து சேல் பண்ணி பண்றது ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ப்ராசஸ். ஸோ கம்பெனிஸ் இதை இந்த காஸ்ட் கட்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதாவது சிக்கனம் பண்றதுக்காக என்ன பண்றாங்க, ஆல்டர்னேட் மெத்தட்ஸுக்கு போறாங்க. சரி, ஓகே, பன்னீர் இல்லை, பன்னீர்ல எப்படி பண்ண முடியும்? ஏன்னா பன்னீர் பால்ல இருந்து வருது, எப்படி பார்த்தாலும் அவங்க பால் வேணும் இல்லையா? ஸோ எப்படி தான் அது பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு சில வழிமுறைகள் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன பண்றாங்கன்னா, சிந்தட்டிக் மில்க் மெயினா யூஸ் பண்றது நிறைய இடங்கள் தான் நான் படித்தேன். சிந்தட்டிக் மில்க்னு ஒன்று இருக்குது. ஸோ இது என்னன்றதை நான் லைட்டாக சொல்லிடுறேன், அது ரொம்ப பெரிய டாபிக் அதுவே. சிந்தட்டிக் மில்க் அப்படின்றது இந்த மாட்டுல இருந்து பால்லாம் கறக்குறோம் இல்லைங்களா, அப்படிதானே பால் நமக்கு வருது. ஸோ அந்த மாதிரியான விஷயம் கிடையாது சிந்தட்டிக் மில்க்கு. ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்னும் சில இந்த மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு லெபார்டரியிலேயே ரொம்ப சீப்பா ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணப்படுற ஒரு விஷயம் தான் இந்த சிந்தட்டிக் மில்க். இது காஸ்ட் ரொம்ப கம்மி தான் நம்ம நார்மல் மில்கோட கம்பேர் பண்ணா. ஸோ இந்த மில்க்கு இதில் கொஞ்சம் ஃபார்மலைனு, அதுக்கப்புறம் வந்து டிட்டர்ஜென்ட்ஸு, அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடான்னு சொல்லிட்டு நிறையா எதெல்லாம் சாப்பிடவே கூடாதோ பேசிக்காக அதெல்லாம் வச்சு, முக்கியமாக ஸ்டார்ச்சு அதிக அளவில், அதுதான் அந்த புஷ்டிக்கான இது கொடுக்கும். பன்னீர் எப்படி ஒரு மாதிரி புஃப்னு இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் அதான் கொடுக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணி மேக் பண்ணுற ஒரு விஷயம் தான் மேபி அந்த ஆர்டிஃபிஷியல் பன்னீர்னு சொல்லலாம். இது ரொம்பவே வந்துட்டு சீப்பு, ரொம்ப டப்புக்குன்னு பண்ணிடலாம். ஸோ அதனால உண்மையான காஸ்ட் கட்டிங்கா அப்படி சொல்லக்கூடாது. ஸோ உண்மையான ஒரு ஏமாத்து வேலை அப்படின்னு வேணா சொல்லலாம். ஸோ இதுதான் வந்துட்டு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி இடங்கள் வந்து போயிட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கர்நாடகா மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாவுமே பயங்கரமாக அது போயிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சமீப நாட்களில் the most adulterated food, அதாவது the most கலப்படம் இருக்கிற ஒரு ஃபுட் அப்படின்னா என்னன்னா அது வந்து பன்னீர் தான். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்துருப்போம். இப்போ பன்னீர் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய விஷயங்கள் லைக் பெப்பரில் ஆரம்பிச்சு, இது வாழைப்பழத்தில் ஆரம்பிச்சு எல்லாம் கெமிக்கல் வந்தாச்சு. என்னதான் நம்ம வந்து ரொம்ப வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் சேர்க்காம நம்ம நேச்சுரலாக சாப்பிடுவோம். நேச்சுரலாக பன்னீர் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. நேச்சுரலாக பப்பாளி சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. நேச்சுரலாக வாட்டர் மெலன் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லைன்னு பார்த்தா அதுலேயும் கலப்படமாக தான் இருக்குது. என்னதான் சாப்பிட்றதுன்னு தெரியல. சரி, ஓகே, இன்னும் ஒரு சில ஸ்டாட்ஸ் தான் இருக்குது, அதுவும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட அகமதாபாத்தில் 1500 கிலோ வந்து ஆஃப் பன்னீர் வந்துட்டு பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இதில் வந்துட்டு it's not good for health, it's not ஈட்டபிள்னு சொல்லிட்டு 1500 கிலோ அம்மாடியோ. அதே மாதிரி கிட்டத்தட்ட நாசிக்கில் 250 கிலோகிராம், கிட்டத்தட்ட 600 கிலோகிராம் ஹைதராபாத்தில் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்துட்டு எல்லா பக்கமும் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வந்து பன்னீர் adulteration இருக்கு. ஸோ ஓகே, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படி தெரிஞ்சுக்கிறது பன்னீரில் வந்துட்டு நம்ம நல்ல பன்னீரா கெட்ட பன்னீரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதுக்கு I think lab test தான் வந்து 100% உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு க்ளோஸ் டு அது இது பார்த்தீங்கன்னா அயோடின் டிஞ்சர் டெஸ்ட்டு. பேசிக்காக ஒன்றும் இல்லை, அயோடின் டிஞ்சர் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் பன்னீர் மேலே விடும்போது அது வந்து ஒரிஜினல் பன்னீர் அப்படின்னா கலர் எதுவுமே மாறாது. அதுவே அது வந்து டூப்ளிகேட் பன்னீர் ஆர் இந்த மாதிரி சிந்தட்டிக் பன்னீராக இருந்துச்சு அப்படின்னா அதோட கலர் வந்து ப்ளூ கலரில் மாறும்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்துட்டு 100% ரிசல்ட்ஸ் கொடுக்குமானா இல்லை, கொடுக்காது. பட் தெரிஞ்சுக்கோங்க இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றது. ஸோ யா, இதுதான் வந்து பன்னீர் கலப்படத்தில் நடக்கிற மாபெரும் சதி, ஏமாத்துவலை எல்லாமே என்னென்னு சொல்லலாம். ஃபைனலாக இன்னொன்று விஷயம் சொல்கிறேன், அதுவும் ரொம்ப ஐயையோன்ற மாதிரி தான் இருந்துச்சு. 2022லேருந்து 2023க்குள்ளே ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட மனுஷங்க சாப்பிட்ற அந்த ஃபுட்டு மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 25%, அதாவது கால்வாசின்னு சொல்லலாமா, கால்வாசி ஆஃப் the பொருள் எல்லாமே கலப்படம் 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 தான். ஸோ I think இது வந்து ஒரு மேஜரான விஷயம்னு நினைக்கிறேன் to deal with. So governments மற்ற ஆர்கனைசேஷன்லாம் வந்து ஆக்ஷன் எடுத்து ப்ராப்பராக மக்களுக்கு அட்லீஸ்ட்டு கொடுக்குற காசுக்கு குவாலிட்டியாக நல்லா கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதை வந்து இன்னும் வழிமுறைகள்லாம் வந்து ப்ராப்பராக வந்து லே பண்ணி, ரூல்ஸ் முக்கியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி அடல்ட்ரேஷன்லாம் பண்ணி அந்த ஃபுட்டை விற்றாங்க அப்படின்னா அவங்க மேலே இன்னும் சிவியரான ஆக்ஷன்ஸு, சிவியரான ஒரு லாவெல்லாம் இம்ப்ளை பண்ணாதான் மேபி இது இன்னும் குறையும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடங்களையும் போய் எல்லாரும் செக் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ மக்களாகிய நம்மளும் விழிப்புணர்வோடு இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சில பல டெஸ்டிங்லாம் பண்ணி பார்த்தா சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ வித் that இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். So thank you, bye.